அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஏற்கனவே இஸ்திஆதா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பஸ்மலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஃபஸ்ட்டு 3 லைன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். அல்ஹம்து புகழ், லில்லாஹி அல்லாவிற்கே, ரப்பு இறைவன், ஆலமீன் அகிலத்தார், அகிலத்தார்களின் இறைவன் அல்லாவிற்கே புகழனைத்தும் உரியது. அர் ரஹ்மான் பேரருளாளன், அர் ரஹீம் பேரன்பாளன். அவன் எத்தகையவன் என்றால் எப்படி இருக்கானா, இறைவன் பேரருளாளனாகவும் பேரன்பாளனாகவும் இருக்கின்றான். மாலிகி அதிபதி, யோமித்தீன் தீர்ப்பு நாளின் கூலி நாள் சொல்லலாம். எல்லாத்தையும் சேர்த்து சொல்லும் போது எப்படி சொல்லணும்? புகழ் அனைத்தும் அகிலத்தார்களின் இறைவன் பேரருளாளன் பேரன்பாளன் கூலி நாளின் அதிபதியாகிய அல்லாவிற்கே உரியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.